السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: نعمتان عظيمتان محفوظ فيهما كثير من الناس، الصحة والفراح، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் தமிழிலே ஒரு பழமொழி சொல்வதுண்டு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று நாம் சொல்லுவது வழக்கம். ஏனென்றால் ஒரு மனிதன் மரணித்து மறு உலகிற்கு சென்று விட்டால் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் அருள் இருந்தால்தான் நாம் எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகள் செய்திருந்தாலும் அல்லாஹுடைய அருளும் கிருபையும் ரஹ்மத்தும் நிஅமத்தும் நமக்கு இல்லை என்று சொன்னால் நாம் கைசேதமடைந்தவர்களாகவே ஆகிவிடுவோம். அதே போல இவ்வுலகிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக பொருளாதாரம், பணம் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், நாம் மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தாலும், புத்தி கூர்மையுள்ளவராக இருந்தாலும், சபையிலே நம்முடைய சொல் எடுபட வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு வசதி படைத்த செல்வந்தராக இருந்தால்தான் அந்த சொல்லுக்கே மதிப்பு ஏற்படும். ஆகையால் பணம் என்பதை முக்கியமாக இன்றில் உள்ள உலகில் உள்ள அனைவருமே கருதி கொண்டு இருக்கின்றோம். பணம் மட்டும்தான் அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹுடைய நிஅமத்து, அல்லாஹுடைய அருட்கொடை என்று நம்மிலே பல பேர் நினைத்து கொண்டுள்ளோம். பணம் இருக்குகின்ற பொழுதே நாம் நினைத்ததை சாதிக்க முடியும் என்றும் கருதி கொண்டுள்ளோம். ஆனால் இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது, வ இன் தஅது நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா. இறை இறைவன் தன்னுடைய திருமறையிலே இரண்டு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான் ஒரே வாசகத்தை. அல்லாஹுடைய நியமத்துக்களை நீங்கள் கணக்கிட்டீர்கள் என்று சொன்னால், இந்த மனித வர்க்கத்திற்கு அல்லாஹ் செய்துள்ள அருள் கொடைகளை நீங்கள் கணக்கிட்டீர்கள் என்று சொன்னால் அதை நிச்சயமாகவே கணக்கிடவே முடியாது. அளப்பரிய நிஅமத்தை செய்துள்ளான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் கண்களை தந்துள்ளான். நாம் பிறந்ததிலிருந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அந்த கண்ணுடைய முக்கியத்துவம் என்னவென்று விளங்குவது கிடையாது. அதே போல கால்கள், கைகள், மற்ற ஏனைய உறுப்புகளை கொடுத்துள்ளான். ஆனால் உண்மையிலேயே அதற்குள்ள மதிப்புகளை அறியாதவர்களாகத்தான் இருக்கின்றோம். எதுவரை என்று சொன்னால், தமிழிலே இப்படி ஒரு பழமொழி சொல்வார்கள், நிழலுடைய அருமை வெயிலுக்கு சென்றால் தான் தெரியும் என்று கேள்விப்பட்டிருப்போம், சொல்லுவோம். கை கால்கள் நன்றாக இருக்குகின்ற பொழுது நாம் அதை பற்றி ஒரு பொருட்டாகவே கருதி கொள்வது கிடையாது.
கண்கள் பார்வை அழகாக தெரிகின்ற பொழுது அதனுடைய அருட்கொடையை நாம் கண்டுகொள்வதே கிடையாது. காலங்கள் செல்லுகின்றன. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே கண்ணிலே லேசாக பார்வை மறைக்குகின்றது. கேட்டால் மருத்துவரத்தில் வச்சு கேட்டால் கண்ணிலே புரை ஒளிந்து விட்டது என்று சொல்கின்றோம். சிறிது காலமாகின்றது. வயதாக வயதாக அவனுடைய பார்வை முத்தம் முழுவதும் மங்கிக் கொண்டே போகின்ற பொழுது, ஆஹா ஒன்றுமே தெரியவில்லையே, நான் சிறு வயதில் எவ்வளவு பார்ப்பேன், எவ்வளவு சிறிய எழுத்தாக இருந்தாலும் படிப்பேனே, இப்பொழுது பார்வை மங்கிவிட்டதே. பிறருடைய உதவியை கொண்டு பிடித்து நடக்கக்கூடிய அளவுக்கு ஆகின்ற பொழுதுதான் இந்த கண் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை விளங்கிக் கொள்வோம். இதே போல கால்களும் கைகளும் நன்றாக இருக்கின்ற பொழுது, ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது நாம் ஃபுட்பால் விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம், ஓடி பிடித்து எல்லாம் ஜாலியாக விளையாடுவோம். இது அல்லாஹுடைய அருட்கொடை என்று நமக்கு தெரியவதே கிடையாது. வயதாகின்றது, தொழுகின்ற பொழுது முழங்கால் வலிக்கின்றது. ஆஹா கால் வலிக்குது, நின்று தொழுக முடியல, உட்கார்ந்து தொழுதா நல்லா இருக்குமே நினைக்கும். அந்த முழங்கால் வலி வந்த பிறகு எங்கேயாச்சும் ஆடு ஓடி வேலை பார்க்கணும்னா முடியலை. நான் சின்ன வயசுலாம் எப்படி விளையாடுறது, குழுவூர் கிரவுண்டு எத்தனை தடவை சுற்றி விளையாடுறது நினைக்க போகும்போது அந்த பழசுல அல்லாஹ் எவ்வளவு பெரிய உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தான். குனிந்து சஜிதா செய்யக்கூடிய அளவிலே இருந்த நாம் இன்று செய்ய முடியாமல் போகின்ற பொழுதுதான் அதனை அருட்கொடையை விளங்கிக் கொள்கின்றோம். கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் நம்மிலே பல்வேறு விதமான அருட்கொடைகளை கொட்டி வைத்துள்ளான். இந்த அருட்கொடைகளை அறியாதவராக தெரியாதவராகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய மகத்துவத்தை, முக்கியத்துவத்தை, வேல்யூவை அறியாதவராக இருக்கின்றோம். பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே ஒரு வணக்கசாலி, அந்த காலத்திலலாம் ஐநூறு அறுநூறு எழுநூறு சர்வசாதாரணமாக உயிர் வாழ்வார்கள். அந்த வணக்கசாலி முடிவு பண்ணினார், இந்த மனித சமுதாயத்தோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் பாவம் செய்வதை விரும்பவில்லை, ஆகையால் தனியாக இருந்து இறைவனை துதிபாட வணங்கி வழிபடப் போகின்றேன் என்று நினைத்து ஒரு நடுக்கடலிலே ஒரு தீவிலே தனியாக போய் அமர்ந்து கொண்டார். அதிலேயும் ஒரு சிறு மலை குன்றிலே மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு வணங்கி வழிபடுகின்றார். எத்தனை வருடம்? ஐநூறு வருடம் தனிமையாக உட்கார்ந்து வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார். உணவுக்காக என்ன செய்வார் என்றால், பசித்தால் கீழே வருவார். அந்த கடலுக்கு நடுகிலே இருக்கின்ற அந்த தீவிலே ஒரு சிறு நல்ல தண்ணீர் ஊற்றி இருக்கும். அதிலே இருந்து தண்ணீரை பருகிக் கொள்ளுவார். பக்கத்திலே ஒரு மாதுளை செடி இருக்கும், மரம் இருக்கும், அதிலே இருந்து பழத்தை பிடுங்கி சாப்பிட்டுக் கொள்வார். இதுதான் ஐநூறு வருட காலமாக அவர் செய்த சாப்பாட்டுடைய வேலைகளாக இருந்து கொண்டிருந்தது.
இப்படியே அல்லாஹுவை முழுமையாக எந்த விதமான மனிதனுடைய சஞ்ச தராசத்தும் இல்லாமல் தன்மைகளை முழுமையாக வணங்கி வழிபட்டார். ஒரு காலம் வந்தது, இஸ்ராயில் அவருடைய உயிரை எடுத்து சென்று விட்டார். நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவர் நிற்கின்றார். அல்லாஹ் இவருடைய கணக்குகளை பார்க்குகின்றான். பார்த்துவிட்டு சொல்கின்றான், என்னுடைய அருளை கொண்டு நீ சொர்க்கத்துக்கு போய் என்று சொல்கின்றான். ஐநூறு வருடம் தொழுதிருக்கின்றன யா அல்லாஹ், நான் செய்த இபாதத்தை வைத்து என்னை சொர்க்கத்தை அனுப்ப மாட்டாயா? இப்பொழுதும் உன் அருள் இருந்தால் தான் நான் சொர்க்கம் செல்ல வேண்டுமா? யா அல்லாஹ், நான் ஐநூறு வருடங்கள் செய்திருக்கின்றனே, இந்த வணக்க வழிபாடுகள், திக்ருகளை, திலாவத்துக்களையும் தஸ்பீகளை வைத்து என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே அவன் முறையிடுகின்றது. அப்படியா? சரி, இந்த ஐநூறு வருட காலத்திலே நான் உனக்கு செய்த நியமத்தையும் நீ செய்த இபாதத்தையும் உனக்கு இரண்டு கண் தந்தன் அல்லவா, இந்த கண்ணை கொண்டு பார்த்தாய் அல்லவா, இரண்டையும் இடை போட்டு பார்ப்போம் என்று இடை போடுகின்றான். இவன் இபாதத்தை விட அல்லாஹ் இந்த கண்ணுக்கு கொடுக்கக்கூடிய மகத்துவம் உயர்ந்தாக விடுகின்றது. இன்று நாமே இருக்குகின்றோம், அந்த கண்ணுடைய மகத்துவம் தெரியவில்லை. இன்று நன்றாக பார்வை தெரியக்கூடிய ஒரு இளைஞனிடத்தில் உன்னுடைய இரண்டு கண்களையும் தந்துவிடு, நான் உனக்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறேன் என்று சொன்னால் யாராக ஒத்துக்கொள்வார்களா? ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் பா பார்வையற்ற குருடனாக கபோதியாக வாழ்வது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்று தெரியும். ஒரு கண்ணை கூட கொடுப்பதற்கு ஒருவேளை சம்மதித்து விடுவான், இரு கண்களையும் கொடுப்பதற்கு சம்மதிக்க மாட்டான். அல்லாஹ் வந்த இவ்வாபிதிடத்திலே வணக்க வழிபாடுகள் செய்து ஐநூறு வருடம் இபாதத்து செய்த அந்த நபரிடத்து கூறுவான், நான் உனக்கு தந்த கண்ணுடைய நியமத்து மட்டுமே நீ ஐநூறு வருட காலம் வணக்க வழிபாடு செய்தாய் அல்லவா, அதற்கு சரியாகிவிட்டது. அந்த கடலுக்கு நடுவிலே ஒரு தீவிலே நீ தனியாக இருந்து இபாதத்தை செய்தாய் என்று சொல்கின்றாய். அந்த நேரத்தில் தாகம் எடுத்தால் என்ன செய்வாய்? கீழே வருவாய், கீழே இறங்கி நல்லதனை ஊட்டிலிருந்து தண்ணீரை குடித்தாயே, எப்படி கடலுக்கு நடுகிலே இவ்வளவு உப்புக்கள் இருக்கக்கூடிய தண்ணீருக்கு மத்தியிலே உனக்கு பானமான மதுரமான சுவையான நீரை தந்தானே, இது என்னுடைய நாமத்து இல்லையா? இப்படி அல்லாஹ் தன்னுடைய ஏவத்தில் அடுக்கிக் கொண்டே போவான். இவன் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் சொல்லுவான், நீ உன் நியமத்தை சொல் விவாதத்தை கொண்டு கேட்டாய், நீ நரகத்துக்கு செல் என்று சொல்லுவான். அந்த ஆபிது அல்லாஹ்விடத்தில் மன்றாடி, யா அல்லாஹ், தெரியாமல் நான் தப்பு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு. அல்லாஹ்வுடைய சஜிதாவிலிருந்து கேட்கின்ற பொழுது என் ரஹமத்தை கொண்டு நீ சுவனம் செல் என்று சொல்லுவான்.
கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற எண்ணற்ற பல கோடான கோடி நன்மைகள் இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். சாதாரணமாக சிறுநீர் கழிக்குகின்றோம், இது சாதாரண விஷயம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மலம் ஜலம் கழிக்குகின்ற பொழுது சாதாரண காலையில் எந்திருக்கின்றோம், மலத்தை கழிக்குகின்றோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருட்கொடை. சற்று சிந்தித்து பாருங்கள், நமக்கு வயதாகின்ற பொழுது யூரின் வெளியாகவில்லை என்று சொன்னால் டயாலிசிஸ் செய்கின்றார்களே, கிட்னி ஃபெயிலியாகின்றார்களே, இந்த டயாலிசிஸ் செய்வதற்கு எத்தனை ஆயிரக்கள், டெய்லியும் ஐயாயிரம் பத்தாயிரம் என்று செலவு செய்கின்றமே, செலவு செய்து உங்களால் அதை காப்பாற்ற முடியவில்லை. இது எந்த விதமான காசும் கொடுக்காமல், எந்த விதமான பணமும் கொடுக்காமல், எந்த விதமான உபகாரம் செய்யாமல் அல்லாஹ் நமக்கு இயற்கையாகவே மலம் ஜலத்தை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றானே, இதை விட அல்லாஹ் நமக்கு செய்திருக்க அளவுக்கு அளவு வேணுமா? இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் மோஷன் ப்ராப்ளம் ஏற்பட்டு காலையிலே தன்னை காலை கடன்களை வெளியேற்ற முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை மாத்திரையை சாப்பிடுகின்றார்கள், லேகியம் சாப்பிடுகின்றார்கள், எத்தனையோ விதவிதமான மருந்துகளை சாப்பிட்டு அந்த கழிவுகளை போராடி கஷ்டப்பட்டு வெளியேற்றுகின்றார்கள். அதுவும் முழுமையாக குடலை விட்டு வெளியேறவில்லை. அல்லாஹ் எவ்வளவு பெரிய நியமத்தை நமக்கு செய்துள்ளார். இதைத்தான் அல்லாஹ் சொல்வான், என்னுடைய அருளை, என்னுடைய நியமத்தை நான் உங்களுக்கு சொரிந்திருக்கின்ற, நான் உங்களுக்கு புரிந்திருக்கின்ற அருட்கொடையை கணக்கிட்டோம் என்று சொன்னால் அதை அளவிடவே முடியாது என்று கூறி காட்டுகின்றான். மன்னர் ஹாரூன் ரஷீது பாதுஷா நாம் கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்ட, மிகப்பெரிய அரசாங்கத்தை கொண்ட, எந்த அளவு பெரிய அரசாங்கம் என்று சொன்னால் மேகம் வருமாம், கரு மூட்டமாக மேலே வருமாம், வந்து காத்தடித்து வேற பக்கம் சென்று விடுமாம். அப்பொழுது மன்னர் ஹாரூன் பசீரா ஹாரூன் பசீரா சொல்வார்களாம், நீ எங்கே சென்று பெய்தாலும் என்னுடைய நாட்டிலே தான் மழை பெய்ய போகின்றாய். நீ கிழக்கு பக்கம் போனாலும் என்னுடைய நாடுதான், வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் கிழக்கு பக்கம் போனாலும் என்னுடைய நாடுதான் இருக்கிறது என்று அவ்வளவு பிரம்மாண்டமான அரசாங்கத்தை கட்டிய இந்த ஹாரூன் பசீர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் ஒரு சமயம் அவர் சபையில் உட்கார்ந்திருக்கின்றார். அவர் கூட ஒரு சூஃபி தத்துவ ஞானி, மிகப்பெரிய மார்க்க மேதையும் பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது ஹாரூன் ரஷீத் பாதுஷாவிற்கு தாகம் ஏற்படுகின்றது. தன்னுடைய பணியாளர்களை சொல்லி தண்ணீர் தாருங்கள் என்று கேட்கின்றார். தண்ணீரை குடிக்க போவதற்கு முன்பாக அந்த ஞானி மிகப்பெரிய சூஃபி பக்கத்திலே அமர்ந்திருந்தாரே, அவர் கேட்டார், அரசரே, இப்பொழுது தண்ணீர் என்னிடம் மாத்திரம்தான் இருக்கின்றது, தண்ணீர் வேற உலகத்திலே எங்குமே இல்லை. நான் ஒரு ஜக்கு தண்ணீர் வைத்திருக்கின்றேன், உங்களுக்கு கடுமையான தாகத்திலே இருக்கின்றீர்கள், இந்த தண்ணி என்னிடத்தில் இருக்கிறது சொன்னால் இந்த தண்ணிக்காக நீங்கள் எவ்வளவு மதிப்பு தருவீர்கள், என்ன பணம் தருவீர்கள், உங்கள் தாகம் அதிகமாக இருக்கும் பொழுது என்று கேட்கின்ற பொழுது சொல்வார், என் தாகம் கடுமையாக இருந்து அந்த தாகம் தீர வேண்டும் என்று சொன்னால் என் அரசாட்சியில் பாதியை வேண்டும் நான் இழக்க தயாராக இருக்கின்றேன். என் பாதி அரசாங்கத்தை இழந்தாலும் என் தாகத்தை நான் தீர்த்துக் கொள்வதற்காக இந்த தண்ணீரை வாங்கி குடிக்கத்தான் செய்வேன் என்று சொல்கின்றார். அதே தண்ணீரை அரசரே நீங்கள் குடித்து விட்டீர்கள், குடித்துவிட்டு தண்ணீர் சிறுநீராக வெளியேறவில்லை, சிறுநீராக வெளியேறாமல் கஷ்டப்படுகின்றீர்கள், யூரின் ரிலீஃப் ஆகவில்லை என்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? என் மீதமாட்சி போனாலும் சரி, என் உயிர் எனக்கு முக்கியம். என் உயிருக்காக என் பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆஸ்தியாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், எதை வேண்டுமென்றாலும் நான் இழப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், எனக்கு உயிர்தான் முக்கியம் என்று சொன்ன பொழுது அந்த சூஃபி சொன்னார்களாம், அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற இந்த ஒரு ஜக்கு தண்ணிக்கு உங்கள் அரசாங்கமே ஈடாகாது. அல்லாஹ் எவ்வளவு பெரிய நியமத்தை செய்திருக்கின்றான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சொன்னார்களாம். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹ் நமக்கு தந்த அருளை கொஞ்சம் கூட நாம் கேர் பண்றதே கிடையாது, எதை பற்றியும் கவலைப்படுறதே கிடையாது. சாதாரணமாக பிறந்தோம், நல்லா இருக்கும், பார்வை நல்லா தெரியுது, காலு நல்லா இருக்கு, கை நல்லா இருக்கு, நாமும் நல்லா பேசுகிறோம், நடக்கிறோம், ஓடுறோம், நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, இந்த நியமத்தை, இந்த அருள்கொடையை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்ற ஒரு சிந்தனை வைக்க வேண்டும். அல்லாஹ் இந்த உறுப்புகளை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் நம்மளை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றானே, அதற்கு அல்லாஹுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்களிமா இருக்கின்றது. இதுதான் இறைவனிடத்திலே யா அல்லாஹ் என்னை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை முன்மொழிந்தவனாக ஒரு முஸ்லிமாக வாழச் செய் என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதற்கு அடுத்து அல்லாஹ்விடத்தில் வேற ஏதாச்சும் ஒன்று அல்லாஹ் கேட்டான்னு சொன்னா எனக்கு உடல் ஆரோக்கியத்தானே கேட்கணும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏனென்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் சொல்லுவார் அல்லவா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நாம் வணக்க வழிபாடு அல்லாஹுக்கு நன்றியோடு இருக்க ஆசைப்படுகின்றோம். நம்மளுக்கு உடலிலே திடகாத்திரம் இருந்தால் தானே செய்ய முடியும். நாம் அல்லாஹுடைய திருமறையை பார்த்து ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நமக்கு கண் சரியாக தெரிந்தால் தெரிய முடியும்.
நாம் இன்று அல்லாஹ்வை மணிக்கணக்கிலே நூறு ரக்காத்துக்கள் இருநூறு ரக்காத்துக்கள் நின்று அல்லாஹ்வை வழிபட வேண்டும் என்று நினைக்கின்றோம். நமக்கு ஆரோக்கியம் இருந்தால் தேனே முடியும். அதனால் தான் சொல்வார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிற்கு பின்பு அல்லாஹ்விடத்திலே ஒன்று நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஆரோக்கியத்தை தான், ஆரோக்கியத்தான ஆரோக்கியமான திடகாத்திரமான வாழ்வை தாய் என்று தான் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். பெருமானாருடைய சிறிய தகப்பனார் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரிடத்திலே ஒரு முறை வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்க வேண்டும். என்ன கேட்க யா ரசூலல்லாஹ்? சலில்லாஹுல் ஆஃபியா, நீ ஆரோக்கியத்தை கேளுன்னு சொல்றாங்க. போயிடுறாங்க. சிறிது காலத்துக்கு பின்னாடி வர்றாங்க. அப்பவும் இதே கேள்வி கேட்கிறாங்க. அப்பவும் சலில்லாஹுல் ஆஃபியா, நீ அல்லாஹ்ட்ட ஆரோக்கியத்தை கேளு. இப்படி மூன்று முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான்னு சொன்னா, ஆரோக்கியமான வாழ்வு நாம தேர்ந்தெடுத்தது கிடையாது, அல்லாஹ் நமக்கு தந்து, அல்லாஹ் நம்மை ஆரோக்கியமாக திடகாத்திரமாக வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் இதுக்கே அல்லாஹ்விற்கு கோடான கோடி நன்மைகளை செய்ய வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணும் இல்லைங்க. அல்லாஹ் தந்த நியமத்துக்கு போக்கிறோமா? ஒவ்வொரு முறையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. குனிகிறீர்களா? யா அல்லாஹ் என்னை திடகாத்திரமான முறையிலே குனிய வைப்பதற்கு சக்தி தந்திருக்கிறாய் யா அல்லாஹ், உனக்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் சொல்ல வேண்டும். நடக்குகிறோம், நான் வேகமாக ஓடுகின்றோம் யா அல்லாஹ், எத்தனையோ நபர்களை நடக்க முடியாமல் வீட்டிலே படுத்தவராகவும் வீழ்ச்சியிலே அமர்ந்து வைத்திருக்கின்றார், என்னை திடகாத்திரமாக நடக்க வைத்திருக்கின்றாய் யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் என்று சொல்ல வேண்டும். சாப்பாடு சாப்பிடுகின்றோம். இந்த சாப்பாட்டிலே எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய நியமத்து இருக்கு தெரியுமா? இன்னைக்கு எத்தனையோ பேர் உணவு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. உணவு கிடைச்சிட்டா மட்டும் அல்லாஹ்வுடைய நியமத்து கிடையாது. அந்த உணவு வந்து ருசியாகவும் இருக்க வேண்டும். ஏதோ ஏனோ சாப்பாடை வீட்டில் செஞ்சு உடனே சாப்பிட்டு போயிடுமா, ஒரு சவுண்ட் விட்டுற மாட்டேன், என்ன சாப்பாடு செஞ்சிருக்கின்ற, அந்த உணவு சுவையாக இருக்க வேண்டும். சுவையாக மனைவி சமைத்து வைத்திருந்தால் கூட அந்த சுவையை உணரக்கூடிய தன்மையை அல்லாஹ் நாவுக்கு கொடுத்திருக்க வேண்டும். எத்தனையோ நபருக்கு நாக்கு செத்தவர்களாக, நாவில சுய அறிவு சுவை அறிவே அறியாதவராக எத்தனையோ நிமத்து இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு சாப்பிடும் போது இந்த நிமத்தை தந்திருக்கிறான். யா அல்லாஹ் எனக்கு சுவையை அறியக்கூடிய தன்மை தந்திருக்கின்றாய், என்று சொல்ல வேண்டும். அந்த சாப்பாடு எப்படிப்பட்ட சாப்பாடு தெரியுமா? நமக்கு விருப்பப்பட்டவர்கள் கொண்டு கொடுக்க வேண்டும். ஏதோ ஜெயிலில் இருந்து இருக்குகின்ற பொழுது ஒரு போலீஸ்காரர் வாழ தூக்கி போட்டு சாப்பிடலான்னு சொல்ல போகும்போது ஒரு சந்தோஷமான முறையில் சாப்பிடுவானா? இல்லை. நமக்கு பிரியமானவர்கள் ஒரு கண்ணியமான முறையிலே அந்த சாப்பாடை சாப்பிடும் பொழுதுதான் நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கின்றது, நிஅமத்து இருக்கின்றது. அந்த சாப்பாடையும் வீட்டில் அத்தா ஜனாசாவா பார்த்து கிடக்கிறார், வீட்டில் மனைவி ஜனாசாவா படுத்திருக்கிறார், இல்லை புள்ள இறந்து போயிட்டான், துக்கம் ஆளா தாங்காம தொண்டை அடைச்சு போய் உட்கார்ந்து இருக்கணும். இந்த நேரத்துல ஒரு பிரியாணி கொண்டு தந்தா சாப்பாடு டேஸ்டா இருக்குமா? தொண்டைக்கு போகாது. அல்லாஹ் நமக்கு உணவை தருகின்ற பொழுது எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல், எந்த விதமான துக்கமும் இல்லாமல், எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் அல்லாஹ் நமக்கு உணவை தருகின்றார் அல்லவா? அதுவே மிகப்பெரிய நியமத்து. என்னைக்கா நினைச்சு பார்த்துக்கணுமா இதை? ஏன்டா எல்லாம் ஈஸியாக கிடைக்குது. அந்த சிரமம்லாம் யாருக்கு தெரியும்டா? இல்லாம இருக்காம தெரியல, அவனுக்கு தெரியும். இருக்கும்போது எதை பற்றி கண்டுக்கிறது? இருக்கும்போது இதான் சொல்றோம், பாத்ரூம் போயிட்டு வெளியோட என்ன சொல்றோம்? ஓஃப்ரானாக்க அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அது பண்ணி அனிவாதா. சாப்பிட்டு என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹி என்ன சொன்னா எல்லாமே அல்லாஹ் புகழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அல்லாஹ் நியமத்தை தருகின்றார், அந்த நியமத்திற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னார். ரக்காத்துக்கள் நூறு ரக்காத்துக்கள் இருநூறு ரக்காத்துக்கள் தொழுது சஜிதாவில் கிடந்த அழுது குழந்தை நம் அல்லாஹ்விடத்தில் கேட்க தேவையில்லை. நியமத்தை நினைத்து நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் எனக்கு நல்லபடியாக வைத்திருக்கின்றாயே, அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் என்று நினைக்குகின்ற பொழுது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவாகவும் அப்படிப்பட்ட நியமத்தை அல்லாஹ் நிலையாக வைத்திருப்பான். நமக்கு இன்ஷா அல்லாஹ் மரண தருவாய் வரை இதே போல நிலையாக அல்லாஹ் வைத்திருக்க வேண்டும். இதே ஹாரூன் ரஷீத் பாதுஷா இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறதுக்கு ஹாரூன் ரஷீத் பாதுஷா என்ன சொல்றாரா, மிகப்பெரிய அரசர், உலகத்திலேயே மிக தலை சிறந்த ஒரு நான்கு மருத்துவர்களை அழைத்து வாருங்கள் என்று தன்னுடைய சேவருக்கோ அங்கு அவையில் உள்ளவருக்கோ உத்தரவிடுகின்றார். நான்கு மருத்துவர்கள் வருகின்றார்கள். ஒருவர் இந்தியாக்காரர், இரண்டாவது ஈரான் நாட்டைச் சேர்ந்தவர், மூன்றாவது பார் ரோம் தேசத்தைச் சேர்ந்தவர், நான்காவதாக சூடான் நாட்டை சேர்ந்தவர்கள். இந்த நான்கு மிகப்பெரிய மருத்துவர். அந்த மிகப்பெரிய மருத்துவம்னா நம்ம நாட்டில் இருப்போம்ல சீப் டாக்டர்னு சொல்லுவோம்ல, மதுரை மெட்ராஸ் எங்கே விட்டாலும் அப்புறம் சீப் டாக்டர் வந்திருக்காப்புல. இப்போ ஹாரூன் ரஷீத் பாஷா கேட்குறாங்க, நீங்கள் எத்தனையோ நோய்க்கு மருத்துவம் கொடுக்குறீங்க, இந்த நோய்க்கு கொடுக்குற மருத்துவம்னா இன்னைக்குள்ள அலோபதி போல ரொம்ப அதிகமான சைடு எஃபெக்ட் இல்லாட்டாலும் சிறிய அளவிலே சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாத மருந்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று அந்த நான்கு பேர் சொல்றாங்க.
அப்ப இந்திய நாட்டை சேர்ந்தவர் சொல்வார், நோய்க்கு கருப்பு கருநிற ஏலக்காய் கொடுக்குகின்ற பொழுது எந்த விதமான பாதிப்பும் சைடு எஃபெக்டும் வராது. இரண்டாவதாக ஈரான் நாட்டை சொல்கின்றார், பாதாம் கொடுக்கின்ற பொழுது சைடு எஃபெக்ட் வராது. மூன்றாவதாக அந்த ரோம் தேசத்தை பற்றி சொல்கின்றார், அவர் ஒரு பொருளை சொல்கின்றார். நான்காவதாக சூடான் நாட்டை சேர்ந்தவர் என்ன சொல்கிறார், அவர் ரோம் நாட்டை சார்ந்தவர் என்ன சொல்கிறார் சொன்னால், சுடு தண்ணீரை அருந்தினால் எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராதுன்னு சொல்றான். நாலாவதாக ரோம் நாட்டை சேர்ந்து சொல்கின்றார், ஒன்றும் பெரிய சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து வேணும்னு சொன்னா பசிக்கு போகும்போது சாப்பிடுங்க, வயிறு நிரம்பும்னு தெரியும்ல, அதுக்கு முன்னாடியே கையை கழுவிடுங்க. இதை செஞ்சா உலகத்துல எந்த சமயத்தை சைடு எஃபெக்ட் வராது. சுடுதண்ணி கொடுக்குகின்ற பொழுது குடல் வெந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பு இருக்கின்றது. பசி எடுக்கும் போது சாப்பிடுங்கள், பசி அடங்கிவிடும் என்று நினைக்கின்றது. வெற்றிடம் கொஞ்சம் இருக்குகின்ற பொழுது நீங்கள் வயிற்றை எதிர்வித்து விட்டால் எந்த சமயத்தை வரான்னு சொல்றாங்க. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த ஹாரூன் ரஷீத் பாஷா அவரை பாராட்டி வெகுமதி அதிகமாக கொடுக்கிறார் என்று வரலாறு கூறுகின்றது. இன்னைக்கு நிறைய பேர் டாக்டர் என்ன சொல்றான், காலைல ஒன்பது மணிக்கெல்லாம் காலை சாப்பாடு சாப்பிடணும், மதியம் ரெண்டு டு மூணுக்குள்ள மதிய சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிடணும், சாயங்காலம் வந்தால் லைட்டாக ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறீங்க, அசொட்டு நாலு டு அஞ்சு அல்ல அஞ்சு டு ஆறு, நைட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு பத்து மணிக்கு தூங்கிறோம். இது எதுவுமே பசித்து அல்ல, அவனுக்கு தெரிந்த வைத்தியம் இந்த நேரத்தில் சாப்பிட்டால் இந்த மாத்திரை இவ்வளவு பவர் வேலை செய்யும் என்பதுதான். மாத்திரைக்கு நீங்கள் மாத்திரை போட வேண்டும் என்று சொன்னால் இந்த நேரத்தில் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக டயத்தை குறிப்பிடுகின்றார். ஆனால் இதுவல்ல. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லதார்களே, ஒரு விளையாட்டுக்காக சொல்றேன், நம்ம கபிரிஸ்தானுக்கு போறோம். இன்னைக்கு உலகத்துல எந்த அளவு அதிகமான மரணங்கள் ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம ஒவ்வொரு கபிரிஸ்தானுக்கு போகிறோம். ஒருவேளை கேட்குறோம், ஏற்கனவே மர கபராளிகளை நீங்கள்லாம் எப்படி மரணித்தீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பை ஓகே சும்மா கலைஞர் வார்த்தை அதுக்காக எந்திரிச்சு பேசுவாங்கன்னு கேட்கறாங்க, கேட்குறோம் கபடா கேட்குறோம், நான் நீங்களாம் எப்படி மௌத்தா பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே எனக்கு அஜீரண கோளாறு வந்து சாப்பிட்டு மௌத்தா பண்ணு சொல்லுவாங்க. ஏனென்று சொன்னால் பசித்து உணவு என்பது மிக குறைவானவர்களே. அப்படியே உணவு கிடைத்தால் கூட என்னமோ பல வருடங்கள் பசியாக இருந்து சாப்பிடுவேன், வயிறு முட்டு வரை நெஞ்சு வரைக்கும் சாப்பிடுகின்றவை. இது நோய்க்கு நாமே வழியே போய் படுகொலிகளை விழுவதைப் போல் ஆகிவிடுகின்றது. ஆகையால் இந்த நோய்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் பெருமானார் கற்றுத்தந்த வழி, பசித்து சாப்பிடுங்கள், பசி அடங்குவதற்கு முன்பு நீங்கள் தட்டை விட்டு எந்திரித்து விடுங்கள். அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் நோயே வராது என்கின்றார்கள். நோயே வராது என்று சொன்னால் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆரோக்கியமான வாழ்வை நாம் அனைவருமே பெற வேண்டும். அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடையை நியமத்துக்களை மனதார நாம் விளங்கி அல்லாஹ்விற்கு நித்தம் நித்தம் தினம் தினம் நன்றி கடன் படுவோராக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக என்று இறைவனிடத்தில் கேட்டு வாய்ப்பளித்த உள்ள ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.